திமுக குடும்ப சூழ்நிலை காரணமாக தமிழக மாநிலத்தை வந்து அடமானம் வைத்து மத்திய அரசிடம் வந்து திமுக வந்து அடைக்கலம் புகுந்திருக்குன்னு vijay அறிக்கை விட்டுருக்காரு. அதை எப்படி பாக்குறீங்க?
அது யாரு? Is Bacha in politics.
தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
சூழ்நிலை காரணமாக மத்திய அரசிடம் தமிழக மாநிலத்தை அடமானம் வைத்து தான் அடைக்கலம் புகுந்திருக்காருன்னு vijay அறிக்கை விட்டுருக்காரு. திமுக குடும்ப சூழ்நிலை காரணமாக தமிழக மாநிலத்தை வந்து அடமானம் வைத்து மத்திய அரசிடம் வந்து திமுக வந்து அடைக்கலம் புகுந்திருக்குன்னு vijay அறிக்கை விட்டுருக்காரு. அதை எப்படி பாக்குறீங்க?
அது யாரு?
தமிழக வெற்றி கழக தலைவர் Vijay.
சொன்னவர் யாரு?
Vijay
Is Bacha in politics. Doesn't know anything.
Sir,
Is Bacha in politics. Doesn't know anything.
சூழ்நிலை காரணமாக மத்திய அரசிடம் தமிழக மாநிலத்தை அடமானம் வைத்து தான் அடைக்கலம் புகுந்திருக்காருன்னு vijay அறிக்கை விட்டுருக்காரு. திமுக குடும்ப சூழ்நிலை காரணமாக தமிழக மாநிலத்தை வந்து அடமானம் வைத்து மத்திய அரசிடம் வந்து திமுக வந்து அடைக்கலம் புகுந்திருக்குன்னு vijay அறிக்கை விட்டுருக்காரு. அதை எப்படி பாக்குறீங்க?
அது யாரு?
தமிழக வெற்றி கழக தலைவர் Vijay.
சொன்னவர் யாரு?
Vijay
Is Bacha in politics. Doesn't know anything.
Sir.
Is Bacha in politics. Doesn't know anything.
தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.